வணக்கம். நீங்க அனுப்புன இந்த ஆய்வு குறிப்புகள் ரொம்பவே யோசிக்க வைக்குது. இந்தியாவில் ஊழல் நிறுவனமயமாக்கப்படுதல். இந்த தலைப்பே நம்ம ஊழலை பத்தி யோசிக்கிற விதத்தை மொத்தமா மாத்துற மாதிரி இருக்கு. பொதுவா ஊழல்னா கையூட்டு, லஞ்சம், கமிஷன்னு தான் பேசுவோம். ஆனா இந்த ஆய்வு ஒரு பெரிய கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. ஒருவேளை பாஜக ஆட்சியில ஊழல் ஒழிக்கப்படல, ஆனா அது சட்ட ரீதியான ஒரு வடிவத்துக்குள்ள போயிருச்சா? இதத்தான் உங்க குறிப்புகளை வச்சு ஆழமா அலச போறோம். சரி, உள்ள போறாமா?
கண்டிப்பா. இதுல நாம ஆரம்பத்திலேயே தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இது ஏதோ குற்றச்சாட்டுகளோ தனிப்பட்ட நபர்களை பத்தினதோ இல்ல. இந்த ஆய்வு ஊழலோட வடிவங்கள் எப்படி மாறலான்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது. அதாவது ஒரு தனி மரம் தப்பு பண்றத பத்தி பேசாம ஒரு காடே எப்படி வேற மாதிரி செயல்பட ஆரம்பிக்குதுங்கிறத பத்தி பேசுது.
இது ஒரு நல்ல தொடக்கம். அப்போ இந்த ஆய்வு சொல்ற முதல் முக்கியமான விஷயம் ஊழல்லயே ரெண்டு வகை இருக்குங்கிறது தான் இல்லையா?
ஆமா.
ஒன்னு ஆட்கள் செய்யறது, இன்னொன்னு ஒரு சிஸ்டமே சேர்ந்து செய்யறது.
கரெக்ட். இத ஒரு சின்ன உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். தெருவுல ஒருத்தர் உங்க பர்ஸ திருடுறது ஒரு வகை குற்றம். அது சட்டவிரோதம், வெளிப்படையா தெரியும்.
சரி.
ஆனா ஒரு பெரிய நிறுவனம் சட்டத்துல இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி லட்சக்கணக்கான மக்கள் கிட்ட இருந்து மறைமுகமா பணத்தை எடுக்கிறது இன்னொரு வகை. ரெண்டாவது விஷயம் சட்டப்படி சரியா இருக்கலாம், ஆனா அதோட விளைவு ரொம்ப பெருசு. இந்த ஆய்வு ஊழல அப்படிப்பட்ட ஒரு பார்வையில தான் பாக்குது.
ஓகே, புரியுது. அதாவது ஒரு அதிகாரி டேபிளுக்கு கீழே பணம் வாங்குறதுக்கும் ஒட்டுமொத்த சிஸ்டமும் ஒரு சிலருக்கு சாதகமா சட்டங்களையே வளைக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஆமா, இங்கதான் இந்த ஆய்வோட மையமான கேள்வி வருது. நாம கேட்க வேண்டியது ஊழல் குறைஞ்சிருச்சான்னு இல்ல.
அப்போ என்ன கேட்கணும்?
நாம கேட்க வேண்டியது ஊழல் குறைக்கப்பட்டதா அல்லது அதன் வடிவம் மாற்றப்பட்டதா? அதாவது corruption reduced or corruption transformed. இந்த கேள்விக்கு பதில் தேடுறது தான் நம்மளோட இந்த முழு உரையாடலோட நோக்கம்.
சரி, அப்போ முதல் கட்டத்துக்கு வருவோம். இந்த ஆய்வு என்ன சொல்லுது? பிஜேபி ஆட்சியில எது நிஜமாவே குறைஞ்சிருக்கு? உங்க குறிப்புகள் படி சில விஷயங்கள் குறைஞ்சிருக்கிறது உண்மைதான். தனிப்பட்ட மந்திரிங்க வெளிப்படையா பணம் கேட்கறது, அந்த சூட்கேஸ்ல பணம் கைமாறுறது.
ஆமா, கான்ட்ராக்டுக்கு கமிஷன் வாங்குறது.
ஆமா, அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே குறைஞ்சிருக்கலாம்னு சொல்லுது.
ஆமா, இத அரசியல் அறிவியல் பார்வையில சில்லறை ஊழல் அல்லது பெட்டி ரீட்டைல் கரப்ஷன்னு சொல்லுவாங்க.
சில்லறை ஊழலா?
அதாவது மக்கள் அன்றாட வாழ்க்கையில நேருக்கு நேர் சந்திக்கிற ஊழல். ஒரு ஆபீஸ்ல ஃபைல் நகரணும்னா பணம் கொடுக்கறது, போலீஸ்காரருக்கு லஞ்சம் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த வகையில வரும்.
ஓ, இதனாலதான் அரசாங்கமும் அடிக்கடி எங்க ஆட்சியில ஊழலே இல்ல, முந்தி மாதிரி இல்லைன்னு தைரியமா சொல்றாங்களோ?
நிச்சயமா.
ஏன்னா மக்கள் பாக்குற ஊழல் குறைஞ்ச மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு.
அந்த தோற்றம் ஏற்படுறதுல ஆச்சரியம் இல்ல. ஆனா ஒரு நல்ல ஆய்வு இதோட நிக்காது. அது அடுத்த கேள்விய கேட்கும்.
என்ன கேள்வின்னு?
சரி, இந்த சில்லற ஊழல் குறைஞ்சா அந்த பணம் எங்க போச்சு?
ஊழல் செய்யறதுக்கான தேவை அப்படியே தானே இருக்கு. அப்போ அது வேற எந்த வழியில நடக்குது? இங்கிருந்து தான் இந்த ஆய்வு ரொம்ப ஆழமான சிக்கலான ஒரு பகுதிக்குள்ள போகுது.
ஆமா, இங்குதான் இந்த உரையாடலே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. உங்க குறிப்புகள் சொல்றபடி ஊழல் ஆவியாகி மேல போயிடல,
அது தன் உடைய மாத்திக்கிச்சு.
ஒரு புது அவதாரம் எடுத்திருக்கு.
சரியா சொன்னீங்க. அந்த புது அவதாரத்தை தான் சட்டப்பூர்வமாக்கப்பட்ட அல்லது நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழல், அதாவது லீகலைஸ்ட் ஆர் இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் கரப்ஷன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
சட்டப்பூர்வமாக்கப்பட்ட ஊழல்.
ஆமா, சட்டத்துக்கு புறம்பா செய்யாம சட்டத்தையே ஒரு கருவியா பயன்படுத்தி செய்யறது.
அப்போ இந்த புது வடிவ ஊழலோட மையம் எது? உங்க குறிப்புகள் தேர்தல் நிதி அமைப்பை கை காட்டுது. ஆனா அது எப்படி சாத்தியம்? தேர்தல் நிதிங்கிறது ஒரு கட்சிக்கு வர்ற நன்கொடை தானே, அது எப்படி ஊழலா மாறும்?
இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி செயல்படுறதா ஆய்வு விவரிக்குது. 4 படிகளா இத பார்க்கலாம்.
சரி,
முதல் படி, ஆளுங்க கட்சி தன்னோட அதிகாரத்தை முழுமையா பயன்படுத்துது. ரெண்டாவது, அமலாக்கத்துறை, அதாவது இடி, வருமான வரித்துறை, சிபிஐ மாதிரியான அமைப்புகள் ஒரு கருவியா மாற்றப்படுது.
ஒரு நிமிஷம். இந்த அமைப்புகள்லாம் ஊழலை ஒழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவே இல்லையா? அதையே எப்படி கருவியா பயன்படுத்த முடியும்?
அதுதான் இதுல இருக்கிற முரண். மூன்றாவது படியில என்ன நடக்குதுன்னா, பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் மேல ஒரு ரேட் நடக்கும், இல்லனா விசாரணை நடக்கும்னு ஒரு அழுத்தம் உருவாக்கப்படுது. அந்த அழுத்தம் ஒரு விதமான அச்சத்தை உருவாக்குது. கடைசி படியா அந்த அச்சத்தோட விளைவா அந்த நிறுவனங்கள் ஆளுங்கட்சிக்கு சட்டப்பூர்வமா தேர்தல் பத்திரங்கள் மூலமா கோடிக்கணக்குல நன்கொடை கொடுக்குது.
இது கேட்கவே கொஞ்சம் தியரியா இருக்கு. ஒரு கற்பனையான உதாரணம் மூலமா இதை விளக்க முடியுமா?
கண்டிப்பா.
அப்பதான் இது நிஜத்துல எப்படி நடக்கும்னு புரியும்.
உதாரணத்துக்கு ஏபிசின்னு ஒரு பெரிய கட்டுமான நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்குவோம். அவங்க பல வருஷமா எந்த கட்சிக்கும் பெரிய அளவுல நன்கொடை கொடுத்ததில்ல. திடீர்னு ஒரு நாள் வருமான வரித்துறை அவங்க ஆபீஸ்ல ரெய்ட் நடத்துறாங்க.
சரி.
மீடியாலெல்லாம் பெரிய செய்தியா வருது. அந்த நிறுவனத்தோட பங்குகள் விலை சரியுது. அவங்க மேல ஏதோ சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததா அமலாக்கத்துறை ஒரு விசாரணையை ஆரம்பிக்குது.
ஓகே.
இப்போ அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் ஒரு பெரிய நெருக்கடியில இருக்கார். அவரோட தொழில் மொத்தமா முடங்கி போற அபாயம் இருக்கு. இந்த நேரத்துல ஒரு சில வாரங்கள் கழிச்சு அந்த ஏபிசி நிறுவனம் ஆளுங்கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமா ஒரு 50 கோடி ரூபாய் நன்கொடை கொடுக்குது.
ஓ.
இது சட்டப்படி நடக்குது, பேங்க் மூலமா கணக்குல வர்ற பணம்.
ஆனா அதுக்கு பிறகு என்ன நடக்குது?
அதுதான் முக்கியமான புள்ளி. அந்த நன்கொடை கொடுத்த கொஞ்ச நாள்லயே அந்த நிறுவனம் மேல இருந்த வழக்குகள் எல்லாம் மெதுவாக வலுவிழந்து போகுது. விசாரணைகள் எல்லாம் கடப்புல போடப்படுது. மீடியா கவனமும் வேற பக்கம் திரும்பிடுது. இப்போ வெளியில இருந்து பார்க்கும்போது என்ன தெரியும்? ஒரு நிறுவனம் நன்கொடை கொடுத்தது, அவ்வளவுதான். ஆனா அந்த நன்கொடைக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு, ஒரு அழுத்தம் இருக்கு.
வாவ், இப்போ தெளிவா புரியுது. அதாவது காகிதத்துல பார்த்தா இது ஒரு தன்னார்வ நன்கொடை, சட்டப்படி தூய்மையானது.
ஆமா.
ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வு கட்டாயப்படுத்துதல், அந்த பணம் ஒருவித சுரண்டல். இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் அரசின் அதிகார பின்புலம். இதுதான் உங்க குறிப்புகள் கட்டாய நிதி திரட்டல், அதாவது கோஎசிவ் ஃபண்ட்ரைசிங்னு சொல்லுதா?
மிகச்சரியா சொன்னீங்க. சட்டத்தோட எழுத்துக்களை மட்டும் பார்த்தா இது நன்கொடை. ஆனா சட்டத்தோட ஆன்மாவை பார்த்தா இது அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி வாங்கப்பட்ட நிதி. இதுதான் அந்த ஆய்வு சுட்டிக்காட்டுற மையப்புள்ளி.
இந்த மொத்த செயல்பாட்டையும் விளக்க இந்த ஆய்வு சில ரொம்ப கனமான அரசியல் அறிவியல் வார்த்தைகளை பயன்படுத்துது.
ஆமா.
அதை கொஞ்சம் உடைச்சி பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல State Capture அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? அரசே கடத்தப்பட்டுடுச்சா?
ஒரு வகையில அப்படிதான். ஸ்டேட் கேப்சர்னா அரசு அமைப்புகள் பொதுமக்களோட நலனுக்காக செயல்படுறதுக்கு பதிலா ஒரு சின்ன குழுவோட இல்லனா ஒரு கட்சியின் நலனுக்காக மட்டுமே செயல்பட ஆரம்பிக்கிறது.
ஓ.
அதாவது அரசுங்கிற வண்டி எல்லாருக்காகவும் ஓடாம ஒரு குறிப்பிட்ட எஜமானுக்காக மட்டும் ஓட ஆரம்பிக்கிறது. அரசுக்கும் ஆளுங்க கட்சிக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடுது.
அப்போ அடுத்ததா சொல்ற நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துதல், அதாவது வெப்பனைசேஷன் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அது இதோட தொடர்ச்சியா?
ஆமா, இது இன்னும் ஒரு படி மேல போகுது. இடி, சிபிஐ மாதிரி அமைப்புகள் ஒரு நாட்டின் சட்டத்தை காப்பாற்ற கேடயங்களா இருக்கணும்.
ஆமா.
ஆனா அந்த கேடயத்தையே எதிராளிகளை தாக்குற வாளா பயன்படுத்தினா எப்படி இருக்கும்? அதுதான் வெப்பனைசேஷன் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஊழலை தடுக்க வேண்டிய அமைப்புகளே ஒரு கட்சிக்கு நிதி திரட்ட உதவுற கருவிகளா மாறும்போது அந்த அமைப்புகளோட நோக்கமே சிதஞ்சிடுது.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. சரி, இங்க தான் எனக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. இந்த ஆய்வு சொல்ற பழைய ஊழலுக்கும் இந்த புது ஊழலுக்கும் ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க. பழையது சட்டவிரோதம், மாட்டினா ஜெயிலுக்கு போனோம். ஆனா இந்த புது முறை சட்டப்பூர்வமானது.
ஆமாம்.
இதை நீதிமன்றத்தால கூட ஒன்னும் செய்ய முடியாதுன்னு ஆய்வு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? ஒரு விஷயம் சட்டப்படி சரியா இருக்கும்போது அது எப்படி ஊழல்னு சொல்ல முடியும்? இது ஒரு பெரிய முரண்பாடா இல்லையா?
அருமையான கேள்வி. இதுதான் இந்த ஆய்வின் மிகச் சிக்கலான, அதே சமயம் மிக முக்கியமான பகுதி. இதுதான் ஆய்வாளர்கள் சட்டமீறல் இல்லாத ஊழல், அதாவது கரப்ஷன் விதவுட் இல்லீகாலிட்டின்னு சொல்றாங்க.
சட்டத்தை மீறாமலேயே ஊழல் சேருதா? அது எப்படி?
நாம நேரத்தை பேசின உதாரணத்தையே எடுத்துக்குவோம். அந்த ஏபிசி நிறுவனம் நன்கொடை கொடுத்தது சட்டப்படி சரி. ஆனா அந்த நன்கொடை கொடுக்கப்பட்ட சூழல், அதுக்கு பின்னாடி இருந்த அழுத்தம், அதுக்கு பிறகு அந்த நிறுவனம் மேல இருந்த வழக்குகள் காணாம போனது.
ஆமா.
இது எல்லாம் சேர்த்து தானே பார்க்கணும். நீதிமன்றம் என்ன பார்க்கும்? பணம் சட்டப்படி கொடுக்கப்பட்டிருக்கான்.
ஆமா, அவ்வளவுதான். அதுக்கு மேல போக முடியாது. ஆனா ஒரு அரசியல் ஆய்வாளர் என்ன பாப்பார்? ஒரு நிகழ்வுக்கும் இன்னொரு நிகழ்வுக்கும் தொடர்பு இருக்கான்னு பாப்பார். ஒரு பேட்டர்ன் தெரியுதான்னு பாப்பார்.
ஓ, அப்போ சட்டத்தின் ஆட்சிங்கிறது வெறும் எழுத்துக்களை பின்பற்றதா, இல்ல அந்த சட்டத்தோட நோக்கத்தை, அதோட ஆன்மாவை பாதுகாக்கிறதாங்கிற பெரிய விவாதத்துக்குள்ள இதை நம்மள கூட்டிட்டு போகுது.
மிகச்சரியா. ஒரு செயல் அதோட தன்மையில ஊழலா இருந்தாலும் காகிதத்துல சட்டப்படி சரியா இருந்தா ஒரு சமூகம் அதை எப்படி எதிர்கொள்ளும்? இதுதான் இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். ஏன்னா சட்டத்தின் பாதுகாப்பு கவசத்தோட ஒரு ஊழல் நடக்கும்போது அதை எதிர்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி, இவ்ளோ தூரம் பேசுனதை வச்சு பார்க்கும்போது நாம ஆரம்பிச்ச கேள்விகளுக்கு திரும்ப வருவோம். இந்த ஆய்வோட முடிவுகள் என்ன சொல்லுது? முதல் கேள்வி, பாஜக ஊழலை ஒழித்ததா? இந்த ஆய்வின்படி பதில் முழுமையா இல்லை. சில்லறை ஊழல், அதாவது தெருமுனையில நடக்கிற ஊழல் குறைந்திருக்கலாம். ஆனா ஊழல் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பெரிய அமைப்பு ரீதியான வடிவத்துக்கு மாறியிருக்கு. அதனால ஒழிக்கப்பட்டுடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ஓகே, இரண்டாவது கேள்வி, அப்போ ஊழலை சட்டப்பூர்வமாக்கியதா? இதுக்கு என்ன பதில் சொல்லுது?
அமைப்பு ரீதியா, அதாவது ஸ்ட்ரக்சரல் லெவல்ல பார்க்கும்போது இந்த ஆய்வு ஆம்னு தான் சொல்லுது. சட்டங்களையும் அரசு நிறுவனங்களையும் பயன்படுத்தி நிதி திறக்கிறதுக்கு ஒரு புதிய சட்டபூர்வமான பாதையை இந்த அமைப்பு உருவாக்கி இருக்குங்கிறது தான் இந்த ஆய்வோட வாதம்.
இந்த முடிவுகள் ரொம்ப நேரடியா தைரியமா இருக்கு.
ஆனா இங்க நம்ம ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தணும். இந்த ஆய்வு ஒரு கட்சி மேல தீர்ப்பு சொல்றதா எடுத்துக்க கூடாது. இது ஒரு அரசியல் அறிவியல் பார்வை. இது தனிப்பட்ட தலைவர் மேலேயோ மந்திரி மேலேயோ குற்றம் சொல்லல. ஒரு சிஸ்டம் எப்படி மாறுது,
ஒரு கட்டமைப்பு எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும்தான் விவரிக்குது.
ஆமா, இது நபர்களை பற்றியதல்ல, செயல்முறைகளை பற்றியது.
நீங்க அனுப்புன குறிப்புகள்ல இருந்து ரெண்டு சுருக்கமான வரிகள் என்ன ரொம்ப பாதிச்சது. அது இந்த மொத்த ஆய்வோட சாரத்தையும் பிழிஞ்சு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. முதல் வரி, பாஜக ஆட்சியில் ஊழல் மறைந்து விடவில்லை, அது சட்டத்தில் மறைக்கப்பட்டது. இது ரொம்ப ஆழமான வரி.
ஆமா, அதுதான் இந்த மாற்றத்தின் மையம். வெளிப்படையா தெரியற இடத்துல இருந்து சட்டத்தோட பாதுகாப்பு இருக்கிற இடத்துக்கு ஊழல் நகர்ந்துடுச்சு.
இன்னொரு நேரடியான ஒப்பீடும் இருக்கு. முன்பு கையூட்டு தனிநபரின் பாக்கெட்டுக்கு போனது, இப்போ நன்கொடை கட்சியின் அமைப்புக்கு போகுது. இது ஒரு சின்ன மாற்றம் மாதிரி தெரியலாம், ஆனா இதோட விளைவு ரொம்ப பெருசு இல்லையா?
நிச்சயமா. தனிநபர் லாபத்துக்காக ஊழல் நடந்தா அது தனிநபர் குற்றம். ஆனா ஒரு கட்சியின் அமைப்பு பலப்படுறதுக்காக இது நடக்கும்போது அது ஒட்டுமொத்த தேர்தல் களத்தையுமே மாத்திடுது. ஒரு கட்சிக்கு மட்டும் கணக்கு வழக்கில்லாத பணம் வந்து குவியும். மத்த கட்சிகளால அவங்க கூட போட்டியே போட முடியாது.
அப்போ இந்த ஆய்வோட கடைசி தீர்ப்பு என்ன?
இந்த ஆய்வோட இறுதி முடிவு ரொம்ப கூர்மையானது. அது என்ன சொல்லுதுன்னா, ஊழல் காகித உரைகளிலிருந்து நிறுவனங்களுக்கு மாறும்போது ஜனநாயகம் பலியாகிறது.
அது ரொம்ப பெரிய வார்த்தை. ஜனநாயகம் பலியாகுதுன்னு சொல்றது ஒரு அதிர்ச்சியான முடிவு. ஏன் அப்படி சொல்றாங்க?
ஏன்னா மூணு முக்கியமான விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, தேர்தல்ல சமமான போட்டிக்கு இடமில்லாம போகுது. பணபலம் மட்டும்தான் ஜெயிக்குங்கிற நிலைமை வருது.
சரி.
ரெண்டாவது, அரசுக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையிலான மெல்லிய கோடு அழிஞ்சு போகுது. அரசு இயந்திரம் கட்சி இயந்திரமா மாறுது.
மூன்றாவது, மிக முக்கியமா மக்கள் நம்பிக்கை இழத்துறாங்க. சட்டமே இப்படி வளைக்கப்படும் போது நாம எங்க போய் நியாயம் கேக்குறதுன்னு ஒரு விரக்தி உருவாகுது. இது ஜனநாயகத்தோட ஆணிவேரையே அசைச்சு பாக்குற விஷயம்.
ஆஹா, இந்த முழு உரையாடலையும் சுருக்கமா பார்த்தா நாம தனிநபர் ஊழல்ல ஆரம்பிச்சு அது எப்படி அமைப்பு ரீதியான ஊழலா மாறுதுன்னு பார்த்தோம். வெளிப்படையான கையூட்டு குறைஞ்சு எப்படி ஒரு புதிய சட்டப்பூர்வமான கட்டாய நிதி திரட்டல் முறை வந்திருக்கலாங்கிற இந்த ஆய்வோட வாதத்தை ரொம்ப விரிவாவே அலசணும். State capture மாதிரியான வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம்.
இறுதியா உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன். இந்த ஆய்வின்படி சட்டமீறல் இல்லாத ஊழல் தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். அப்போ என் கேள்வி இதுதான். ஒரு நாட்டின் சட்டங்களே ஒரு ஊழல் அமைப்பை உருவாக்குறதுக்கு பயன்படுதுன்னா, வெளிப்படைத்தன்மையையும் நியாயத்தையும் உறுதி செய்யறதுக்கு குடிமக்களாகிய நமக்கு என்ன கருவிகள் மிச்சம் இருக்கு? அதிகாரம் தனக்காகவே விதிகளை உருவாக்கி கொண்டு அந்த விதிகளுக்குள்ளேயே செயல்படும் போது அதை எப்படி கேள்வி கேட்கறது, எப்படி பொறுப்பு கூற வைப்பது? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.